Hi friends, welcome to Luvida Fun House. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு திருக்குறள் கதை சொல்ல போறேன், வாங்க பார்க்கலாம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். பொருள், எந்த ஒரு செயலையும் எப்போ எப்படின்னு அறிந்து செய்தால் உலகையே நாம் வெல்லலாம். புதூர் என்ற கிராமத்தில் மலைசாமி என்ற விவசாயி வாழ்ந்து வந்தாராம். அவரு ரொம்ப ஏழையா. அவருக்கு சொந்தமா எந்த நிலமும் இல்லையா. ஆனாலும் விவசாயம்தான் சோறு போடும் என்று ஆழமா நம்பினாராம். அதே ஊர்ல மாதவன் என்ற செல்வந்தர் வாழ்ந்து வந்தாராம். அந்த விவசாயி செல்வந்தர் கிட்ட போய் கேட்டாராம், விவசாயம் செய்ய குத்தகைக்கு நிலத்தை கேட்டாராம். செல்வந்தர் சில கட்டளையை போட்டாராம். அது என்ன கட்டளைனா, நிலத்துக்கு மேல விளையறதெல்லாம் எனக்கு, நிலத்துக்கு கீழே விளையறதெல்லாம் உனக்கு அப்படின்னு சொன்னாராம். புத்திசாலியா யோசிச்ச விவசாயி நிலைக்கடலையை பயிரிட்டாராம். நிலைக்கடலை எங்க வளரும்? நிலத்துக்கு கீழே தானே வளரும். இப்ப யாருக்கு லாபம்? விவசாயிக்கு தானே. இந்த தடவை விவசாயிக்கு லாபம் வந்துச்சாமா. செல்வந்தர் ஏமாந்து போயிட்டாராம். இத பார்த்த செல்வந்தர் கட்டளைய மாத்தினாராம். அது என்ன கட்டளைனா, நிலத்துக்கு மேல விளையறதெல்லாம் உனக்கு, நிலத்துக்கு கீழே விளையறதெல்லாம் எனக்கு அப்படின்னு சொன்னாராம். இந்த தடவையும் புத்திசாலியா யோசிச்ச விவசாயி நெல்லை பயிரிட்டாராம். நெல் எங்க வளரும்? மேல தானே வளரும். இந்த தடவையும் செல்வந்தர் ஏமாந்து போயிட்டாராம். இதுல என்ன புரிஞ்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்? எந்த ஒரு செயலையும் எப்போ எப்படின்னு அறிந்து செய்தால் உலகையே நாம் வெல்லலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி, பாய்.